வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் திருமண்டங்குடி திருஆரூரான் சர்க்கரை ஆலை நிர்வாகம் கரும்பு விவசாயிகளுக்கு 400 கோடி ரூபாய் வழங்கவில்லை. நிலுவைத் தொகை வழங்க வலியுறுத்தி 497 நாட்களாக தொடர் காத்திருக்கும் போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை. இதனை கண்டித்து லோக்சபா தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கரும்பு விவசாயிகள் அறிவித்து பாபநாசம், கபிஸ்தலம், சுவாமிமலை உள்ளிட்ட பகுதிகளில் போஸ்டர் ஒட்டினர்.
திருவாரூர் சர்க்கரை ஆலையில் நியாயமானவும் சட்டப்படியான கோரிக்கையை வலியுறுத்தி 497 நாளாக தொடர்ந்து போராடக்கூடிய விவசாய நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை அரசு இதுவரை வரைக்கும் செவி சாய்க்காத நிலையில் நாங்கள் தேர்தலை புறக்கணித்து எங்களது வாக்காளர் அடையாள அட்டையை அரசிடம் தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைப்பதற்காக போராட்டத்தை எடுத்திருக்கிறோம். போராட்டத்தை வலியுறுத்தும் முகமாக தேர்தல் புறக்கணிப்பு மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையை சுவரொட்டி எங்கும் ஒட்டி இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளை திரட்டி அரசுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு எச்சரிக்கையை விடும் விதமாக தேர்தல் புறக்கணிப்பை நாங்கள் மேற்கொள்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை குளுகுளு சீசன் ஏப்ரலில் துவங்கி மே மற்றும் ஜூன் வரை நீடிக்கும். கடந்த சில மாதங்களாகவே வெயில் தாக்கம் அதிகரித்து வருகிறது. தற்பொழுது +2 தேர்வு முடிந்த நிலையில் வார விடுமுறை நாட்களில் கொடைக்கானலுக்கு டூரிஸ்டுகள் படையெடுத்த வண்ணம் உள்ளனர். காலையில் வெயில், மாலையில் ரம்மியமான சீதோஷ்ண நிலை என தட்பவெட்ப நிலை மாறி மாறி வருவதால் டூரிஸ்டுகள் குதூகலிக்கின்றனர். மோயர் பாயிண்ட், பைன் சோலை, குணா குகை, பில்லர் ராக், பசுமை பள்ளத்தாக்கு, கோக்கர்ஸ் வாக், பிரையண்ட் பார்க் உள்ளிட்ட பகுதிகளை கண்டு ரசிக்கின்றனர். தொடர்ந்து ஏரியில் படகு, சைக்கிள், குதிரை சவாரி செய்து ரம்மியமான சூழலை ரசித்து குடும்பத்துடன் மகிழ்கின்றனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உடன் படிக்கும் மாணவருடன் ஏற்பட்ட பழக்கம் காரணமாக 17 வயது மாணவி கர்ப்பமடைந்தார். மாணவிக்கு கூடலூரைச் சேர்ந்த டாக்டர் நரேந்திரபாபு கருகலைப்பு மருந்துகளை பரிந்துரை செய்தார். அவர் பரிந்துரை செய்த கருகலைப்பு மருந்தை கூடலூர் ஜனதா மெடிக்கல்ஸில் மாணவி வாங்கினார். இது மாணவியின் பெற்றோருக்கு தெரியவந்தது. பெற்றோர் போலீசில் புகார் கூறினர். கலெக்டர் உத்தரவுப்படி மாவட்ட மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் பரமேஸ்வரி, கூடலூர் அரசு ஹாஸ்பிட்டல் தலைமை டாக்டர் சுரேஷ், மருந்துகள் ஆய்வாளர் பாலாஜி ஆகியோர் ஜனதா மெடிக்கல்ஸில் ஆய்வு செய்தனர். புகார் உறுதியானதை தொடர்ந்து கடைக்கு சீல் வைத்தனர். கருகலைப்பு மருந்தை பரிந்துரை செய்த டாக்டர் நரேந்திரபாபு கைது செய்யப்பட்டார். சிறுமி கர்ப்பமடைய காரணமான மாணவன் குறித்து கூடலூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் யோகா மூலம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 1ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமி தமிழாழினி மற்றும் 2ஆம் வகுப்பு படிக்கும் சிவன்யா இருவரும் தலா 20 நிமிடம் 24 நொடிகளில் யோகா செய்து அசத்தினர். தமிழாழினி மத்தியாசனம் செய்தும் சிவன்யா பூர்ண பஞ்சாசனம் செய்தும் சாதனை படைத்தனர். நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் இயக்குனர் ஹேமலதா உலக சாதனையாக அங்கீகரித்து அதற்கான சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கினார். சாதனை படைத்த மாணவிகளை சக மாணவர்களும் பெற்றோர்களும் வாழ்த்தினர்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஒன்றியம் வெல்லம்பட்டி பகுதியில் கரூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், ஆர் கோம்பை ஊராட்சியில் சிட்கோ தொழிற்பேட்டை அமைப்பதில் 300 கோடி கைமாறியுள்ளது. அதில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ பரமசிவத்திற்கும் தொடர்பு உண்டு என்ற ரீதியில் பேசினார். பரமசிவத்தின் சொந்த ஊரான வெல்லம்பட்டியில் ஜோதிமணி பேசியது அப்பகுதி மக்களிடையே, குறிப்பாக உறவினர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அங்கிருந்த சிலர் எம்பி பேசி முடித்து புறப்பட்ட போது தங்களது பேச்சுக்கான ஆதாரத்தை காட்டி நிரூபித்துவிட்டு செல்லுங்கள் என ஜோதிமணி காரை மறித்தனர். பதிலளிக்காமல் ஜோதிமணி புறப்பட்டு சென்றார். ஒன்று திரண்ட மக்கள் பைக்குகளில் ஜோதிமணியின் காரை விரட்டி சென்று ராமநாதபுரம் மேல்நிலைப்பள்ளி அருகே சுற்றி வளைத்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். காரை விட்டு ஜோதிமணி கீழே இறங்கவில்லை. அப்போது எம்பியுடன் வந்த வேடசந்தூர் திமுக எம்எல்ஏ காந்திராஜன் பொதுமக்களை சமாதானம் செய்து ஜோதிமணியின் வாகனத்தை அங்கிருந்து கிளப்பிச் சென்றார். ஜோதிமணியை கிராம மக்கள் சுற்றி வளைத்து காரசார வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
திருவாரூர் மன்னார்குடியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி. ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்ட், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ, இது மூணையும் முடுக்கிவிட்டு தேர்தல் பத்திரம் மூலமாக எந்தெந்த முதலாளி நிதி கொடுக்கலையோ அவன் கம்பெனியில, ஆபீஸ்ல, வீட்டுல வந்து அமலாக்கத்துறை இன்னைக்கு ரெய்டு பண்ணுவாங்க. நாலா ஒரு வாரத்துக்கு பிறகு அவங்க போய் கப்பத்தை கட்டிடுவான். சிபிஐ ரெய்டு பண்ணும், அவர் போய் கட்டிடுவான். அமலாக்கத்தை ரெய்டு பண்ணும், வருமானத்துறை அவன் போய் கட்டிடுவான். எந்த அளவுக்கு மைனூட்டா செஞ்சாங்கன்னா நிதி கொடுக்காத கம்பெனி ரெய்டு பரிசோதனை பண்றது மட்டும் இல்ல, நிதி கொடுத்து கொஞ்சமா கொடுத்தான்னா மறுபடியும் விரட்டி மறுபடியும் கொடுக்க சொல்லுவாங்க.
ஏராளமான விவரங்கள் வந்துகிட்டே இருக்கு. இந்த நஷ்டம் வந்தாலும் லாபம் வந்தாலும் இல்லைனாலும் நிதி கொடுக்கலாம்னு சொல்லி கம்பெனி சட்டை திருத்துறாங்க பாரு. என்ன வந்திருக்குன்னா, ஒரு கம்பெனி மொத்தமே மூலதனம் 1 லட்சம் ரூபாய் தான். Letter pad company, bogus company, shell கம்பெனின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து 50 கோடி 100 கோடி கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து 1 லட்சம் ரூபாய் மூலதனம் போட்டு ஒரு கம்பெனி துவக்குறான்னா, ஷெல் கம்பெனி ஏமாத்துற மோசடி கம்பெனி 50 கோடி 100 கோடி கொடுக்குறான்னா கருப்பணம் போகுது. 35 மருந்து கம்பெனி ஒரு தரமற்ற மருந்து புகார் வருது அப்படின்னு சொல்லி சிபிஐ விட்டு ரெய்டு பண்றாங்க. மருந்து கம்பெனி 35 பேர் ஒன்னா சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா 394 கோடி ரூபாய் பாஜகவுக்கு கொடுக்குறாங்க. பாஜக அரசாங்கம் பாஜக அழுத்தம் கொடுத்து நீ முழுசா கொடுத்து முதல்ல கொடுக்காத, டைம் கேளு, தேர்தல் முடிச்சுட்டோம், அடுத்து பாதி கொடுத்து பாதி கொடு. ஏன்னா வந்து அம்பலம் ஆயிட்டா ரொம்ப பாஜக வந்து ஒரு திருவாளர் பரிசுத்தம்னு மோடி ஊர்பா சொல்லிட்டு இருந்தார்ல, அது அம்பலமாயிடும் காரணத்துக்கு அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து பார்த்தாங்க. இப்ப வெளியாகி வந்திருக்கு. ஆகவே ஏன் மோடி கேட்டுன்னு சொல்றேன்னு சொன்னா, நீங்க 5 சட்டங்களை திருத்தியது, அமலாக்கத்துறை, வருமானத்துறை, சிபிஐ ஏவி விட்டு வசூல் சொல்ல போனா அதுக்கு 2018 2023 வரையில பாஜக இதே வேலையா இருந்திருக்கிறாங்க. மைனூட்டா இந்தியா பூரா யாரு கொடுத்தாங்க, யாரு கொடுக்கல, யாரு எவ்வளவு கொடுத்தாங்க, ஏன் கொஞ்சமா கொடுத்துருக்காங்க, கூடுதலா கொடுக்கல, இப்படி இப்ப அம்பலமானவர் பதட்டமா என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, அம்பலமாயி போச்சு, அசிங்கமாயி போச்சு, பாஜக வித்தியாசமான கட்சி சொல்லலாம், இப்ப வந்து மிகப்பெரிய ஊழல் மகா கட்சின்னு அம்பலமாயிட்டு போடுதான் உங்களுக்கு வந்து திசை திருப்புவதற்காக என்ன பண்ணாங்கன்னா, கேஜ்ரிவாலை கைது பண்ணாங்க, ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது பண்ணாங்க, தெலுங்கானாவுல முன்னாள் முதலமைச்சருடைய மகளை கைது பண்ணாங்க, காங்கிரஸ் கட்சியுடைய 11 பேங்க் அக்கௌண்ட்டை முடக்கினாங்க. நீங்க காங்கிரசுக்கு எதிரி என்பது பாஜகவா இடதுசாரிகளா நீ முடிவு பண்ணி சொல்லியிருக்காங்க ஒழிய. ஆகவே நீங்களே 2004 உங்களுக்கு திரும்ப 2004 கேரளாவில் காங்கிரஸ் லெப்ட் தான் போட்டி இருந்தது. ஆனா தமிழ்நாட்டில் காங்கிரஸ், சிபிஎம், திமுக, சிபிஐ எல்லாம் போட்டிட்டோம். ஆகவே கேரளா சுச்சுவேஷன் இங்க வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். 2004 இல்ல 2004 கேரளாவில் வந்து இடதுசாரி வேட்பாளர் ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ண சுர்ஜித் வந்து கன்னியாகுமரியில வந்து காங்கிரஸ் ஆதரிச்சார், இந்த பக்கம் ஆதரிச்சு பேசுறாங்க. ஆகவே அது பிரச்சனை இல்லை. ராகுல் காந்தி இந்தியாவுல எல்லா தொகுதிகளும் நிக்கலாம், அப்படி எல்லா தொகுதியும் அவ்வளவு பிரச்சனையே இல்லை. அப்படி கேளுங்க, சிபிஐக்கு உடன்பாட்டு 4 தொகுதிகள் சிபிஐ போட்டிடுறாரு, அந்த 4ல 1 போட்டிடுறாரு, அது போட்டிடுறாரு. ஆகவே அதையும் ஒப்பிட்டு பிரச்சனை பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
காஞ்சிபுரம் குருவிமலையில் வசிப்பவர் சரஸ்வதி. இரவு வீட்டில் தனி அறையில் தூங்கிக் கொண்டிருந்தார். இவரது இளைய மகன் கணேஷ் வீட்டின் வேறொரு அறையில் தூங்கினார். இரவு 2 மணி அளவில் அடையாளம் தெரியாத மர்ம நபர் இளைய மகன் தூங்கிய அறையின் கதவை வெளியில் பூட்டினார். தொடர்ந்து சரஸ்வதி தூங்கிக் கொண்டிருந்த அறைக்குள் நுழைந்தார். தூக்கம் விழித்த சரஸ்வதியை கத்தியால் குத்தி 3 பவுன் சங்கிலி மற்றும் 2 பவுன் சங்கிலியை பறித்துக் கொண்டு ஓட முயன்றார். சரஸ்வதி சத்தம் போடவே 2 பவுன் செயினை போட்டுவிட்டு தப்பினார். அங்கு வந்த போலீசார் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த சரஸ்வதியை காஞ்சிபுரம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணை நடக்கிறது.
தமிழகம் முழுவதும் பரம்பரை பரம்பரையாக அனுபவித்து வந்த 12 லட்சம் ஏக்கர் இனாம் நிலங்களை அறநிலையத்துறை மற்றும் வக்பு வாரியம் திடீரென சொந்தம் கொண்டாடி வருவதாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் இனாம் நிலங்களை அறநிலையத்துறை, வக்பு வாரியம் தனித்தனியாக கையகப்படுத்தி வருவதாக கிராம மக்கள் குற்றம் சுமத்தினர். இதனை கண்டித்து இனாம் நில விவசாயிகள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் பெல்லம்பட்டியில் போராட்டம் நடத்தினர். பெல்லம்பட்டி, சடையபாளையம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தங்கள் வீடுகள், தோட்டங்கள், வாகனங்களில் கருப்பு கொடி கட்டி தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்தனர். தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண் விவசாயிகள் மண்ணை வாரி தூவி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நிலங்களை கையகப்படுத்தும் முயற்சியை கைவிடும் வரை போராட்டம் தொடரும் என எச்சரித்தனர்.
கடந்த சில ஆண்டுகளாக அறநிலைத்துறை அதிகாரிகளும் வக்பு வாரிய அதிகாரிகளும் அறநிலைத்துறையும் வக்பு வாரியமும் விவசாயிகளுடைய இனாம் ஒழிப்பு சட்டத்தின் மூலமாக பட்டா வழங்கப்பட்டு விவசாயிகள் பல கிரயங்கள் பெறப்பட்டு பத்திரப்பதிவுகள் நடந்து பத்திரப்பதிவு ஸ்டாம்ப் டியூட்டி அனைத்தும் கட்டி பதிவு நடைபெற்ற பூமிகளை தற்போது பூஜ்ஜியம் மதிப்பு செய்யும் நோக்கத்தோடு பத்திரப்பதிவை தடை செய்யும் நடவடிக்கையில் கடந்த 3 ஆண்டு காலமாக இந்த துறையை சேர்ந்த அதிகாரிகளும் அந்த துறையிலே நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால் பட்டா உரிமை பெற்ற விவசாயிகள் பல நூற்றாண்டுகளாக உழுது கொண்டிருந்த விவசாயிகளுடைய நில உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உரிமை பறிக்கப்படும் நடவடிக்கையானது தமிழகத்திலே கிட்டத்தட்ட 12 லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாயிகளுடைய நில உரிமை இனாம் ஒழிப்பின் மூலம் வழங்கப்பட்ட பட்டா உரிமையை பறித்திருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை கண்டித்து இன்று திருப்பூர் மாவட்டம் வெல்லம்பட்டியிலே தேர்தல் புறக்கணிப்பு போராட்டமும் அதே போல் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய ஒவ்வொரு வீட்டிலும் கருப்பு கொடி ஏற்றும் போராட்டம் நடைபெறுவதையொட்டி இப்பொழுது தேர்தல் புறக்கணிப்பு பலகை திறந்து வைத்துவிட்டு ஒவ்வொரு விவசாயிகள் வீட்டிலும் கருப்பு கொடி ஏற்றும் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த வெல்லம்பட்டி கிராமத்தை பொறுத்தவரையிலேயே ஒரு கிராமத்திலேயே 900 ஏக்கர் இந்த இனாம் நிலத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல தாராபுரம் தாலுக்கா அளவிலேயே 5000 ஏக்கருக்கு மேலே பாதித்திருக்கின்றது. தமிழகம் முழுவதும் 12 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பட்டா பெற்ற நிலங்களை தற்போது அறநிலைத்துறையும் வக்பு வாரியமும் பத்திரப்பதிவை தடை செய்து பூஜ்ஜியம் மதிப்பு செய்யும் நோக்கத்திலே நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையொட்டி அரசுக்கும் துறை அதிகாரிகள் பல முறை மனு செய்தும் எந்த நடவடிக்கை மேற்கொள்ளாத பட்சத்திலே தான் தற்போது தேர்தல் புறக்கணிப்பு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு விவசாயிகளாகி நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
எங்கள் விவசாயிகளை வந்து இப்போ பட்டா கொடுத்து நிலத்தை எல்லாம் நாங்கள் எல்லாம் மராமரத்து பண்ணி லோன் போட்டு கிணறு வெட்டி வீடு வாசல் கட்டி எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ வந்து இவை பிடுங்குறேன்னு சொன்னால் நாங்கள் விடமாட்டோம். யார் வந்தாலும் ஊருக்குள்ளே வந்தாலும் விடமாட்டோம், தோட்டத்துக்கு வந்தாலும் விடமாட்டோம். தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறவங்க யார் ஓட்டு கேட்டும் வரக்கூடாது. வந்தால் யார் வந்தாலும் நாங்கள் யாரையும் ஊருக்குள்ளே விட மாட்டோம். நாங்கள் ஓட்டும் போட மாட்டோம். வெல்லம்பட்டியில் யாருமே ஓட்டு போட மாட்டோம். இந்த சுற்று வட்டாரத்தில் எல்லாத்துக்கும் வீடு வீடா எங்களுக்கு இதான் பொம்பளைகளுக்கு இதான் வேலை. பூரா பேர்த்துக்கு போய் சொல்கிற வேலை தான் எங்களுக்கு. அதனால யாரும் ஓட்டு கேட்டு வராதீங்க.
எங்களுக்கு ஏதோ ஒரு தீர்மானம் கிடைக்கும்.
எங்களுக்கு தீர்ப்பு வேணும், ஏதோ ஒரு தீர்மானம் கிடைக்கணும்.